உடனே அவனுடைய வாய் திறக்கப்பட்டு அவனுடைய நாவும்
உடனே அவனுடைய வாய் திறக்கப்பட்டு அவனுடைய நாவும் கட்டவிழ்க்கப்பட்டு தேவனை ஸ்தோத்தரித்து பேசினார்.
கட்டவிழ்க்கப்பட்டு தேவனை ஸ்தோத்தரித்து பேசினான். அதனால் அவர்களை சுற்றி வாசமாயிருந்த யாவருக்கும் பயம் உண்டாயிற்று. மேலும் யூதேயாவின் மலைநாடெங்கும்.
இந்த வர்த்தமானங்கள் எல்லாம் சொல்லிக் கொள்ளப்பட்டது. கைகளை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. கடந்த நாட்களிலே, கடந்த நாளிலே இந்த வேத பகுதியை ஆவியானவர் தியானிக்க வைத்தார். தியானிக்க வைக்கும் போதே வார்த்தைகள் உள்ளிருந்து பொங்க ஆரம்பித்துக் கொண்டே இருந்தது. நன்றாய் தெரிந்த வேத பகுதி. ஆனால் ஆவியானவர் இந்த நாளிலே இந்த வார்த்தையை கொண்டு நம்மோடு கூட தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார், பேச விரும்புகிறார். கர்த்தர் நல்லவர். இங்கே பாருங்கள், இந்த சகரியா, இந்த சம்பவம் நமக்கு தெரியும். இவர்களுக்கு குழந்தையே கிடையாது. ரொம்ப வயதான காலத்துல கர்த்தர் இவர்களுக்கு குழந்தையை கொடுக்கிறார், வார்த்தையை கொடுக்கிறார், ஜெபத்துக்கு பதிலை கொடுக்கிறார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, காலங்கள் மாறினாலும் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் உண்டு. நமக்கு உரைக்கப்பட்டது நிறைவேறும். இந்த சகரியாவின் வாழ்க்கையில ரெண்டு காலத்தை கர்த்தர் வைத்திருப்பதை பார்க்க முடியும். அதாவது வார்த்தை கிடைத்த பிறகு என்ன காலம்னா மௌனமா இருக்கிற காலம், ஆமென், பேச வேண்டிய காலம். மௌனமா இருக்க வைக்கிறார். அவன் நாவின் கட்டுகள், அவன் நாவை கட்டினது யாரு? கர்த்தர். அப்படி சைலண்ட் ஆக்கிட்டார், அமைதியாக்கிட்டார். அவனால பேச முடியாத போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அந்த வசனம் நீங்க படிச்சீங்கன்னா. 21, 22 வசனங்கள்ல பாத்தீங்கன்னா, ஜனங்கள் சகரியாவுக்கு காத்திருந்து அவன் தேவாலயத்தில் தாமதித்ததினால் ஆச்சரியப்பட்டார்கள். அவன் வெளியே வந்தபோது அவர்களிடத்தில் பேசக்கூடாமல் இருந்தான், சைகை காட்டினான் இருக்கு. ஜனங்கள் ஆச்சரியப்பட்டாங்க, ஏதோ ஒரு தரிசனத்தை பார்த்திருக்கிறான். பேசக்கூடாமல் இருந்த போது, அவன் வாழ்க்கை அமைதியான போது ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆனால் அவன் வாய் திறந்து பேசின போது ஜனங்களுக்கு என்ன உண்டாயிற்று? பயம் உண்டாயிற்று. நல்ல கவனமா கேளுங்க. ஆண்டவர் பல நேரத்துல வாக்குத்தத்தத்தை வாங்கின பிறகு நம்மளை அப்படியே ஆஃப் பண்ணது போல இருக்கும். நம்மை அமைதியாக்குவார். அதாவது இந்த சகரியாவின் காலத்தை இன்னும் மூணா பிரிக்கலாம். நான் சொல்ல வேண்டிய செய்திக்குள்ள போகணும், அதனாலதான். எப்படி பிரிக்கலாம்னா, கர்த்தர் அமைதியா இருந்த காலம், கர்த்தர் அவனை அமைதியாக்கின காலம், கர்த்தர் அவனை பேச வைத்த காலம். அல்லது சகரியாவை நீங்க பாத்தீங்கன்னா, சகரியாவை குறித்து 6-7 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் குற்றமற்றவர்களாய் நடந்தார்கள், தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குற்றமற்றவர்களாய் நடந்தார்கள், தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். அப்படி இருந்தும் 7வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எலிசபெத்து மலடியாய் இருந்தாள், அவளுக்கு பிள்ளை இல்லாதிருந்தது, இருவரும் வயது சென்றவர்களாய் இருந்தார்கள். அப்ப ஒரு காரியம் தெளிவாய் நமக்கு தெரிகிறது. என்ன தெளிவாய் தெரிகிறது? நன்மை பெற்றவர்கள் நல்லவர்கள் என்றும் நன்மை பெறாதவர்கள் நல்லவர்கள் அல்ல என்கிற பார்வை நமக்குள்ளே இருக்கக்கூடாது என வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கையில ஏன் இன்னும் ஒழுங்கா நடக்கல? ஒழுங்கா ஜெபம் பண்ணியிருந்தா நடந்திருக்கும். இவங்களுக்கு எப்படியும் நடந்துட்டு. பைபிள் இந்த பார்வைக்கு எதிரானது. யாருக்கெல்லாம் நன்மை நடந்துச்சோ அவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க, யாருக்கெல்லாம் நடக்கலையோ அவங்க எல்லாம் ரொம்ப கெட்டவங்க. பொதுவாக இந்த பார்வை தானங்க. ஒரு பிறவி குருடன் குருடனா பிறக்கிறான். இவன் இப்படி பிறந்தது யார் செய்த பாவம் கேட்கிறாங்க. அந்த கேள்வி எவ்வளவு பெரிய ஒரு, இவன் பெற்றோர் செய்த பாவமான்னு கேட்டா கூட ஒரு நியாயம் இருக்கு அதுல. ஆனா கேக்குறாங்க, இவன் செய்த பாவம். அவன் என்ன பாவம் பண்ணான்? வயிற்றுல இருந்து படமா பார்த்துட்டு இருந்தான். என்ன பாவம் பண்ணா அவன்? இவன் செய்த பாவமா? அதுவும் கேட்கறது யாரு? ஆண்டவருக்காக எல்லாத்தையும் விட்டு வந்தவங்க. நம்ம ஆண்டவருக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வருவோம். ஆனா இந்த வாய் இருக்கு தெரியுமா? அதான் எங்க அப்பா ஒரு மீட்டிங்ல ஒரு மெசேஜ்ல சொன்னாங்க, ஞானஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறம் சிலருக்கு பேச்சு மாறாதது காரணம் என்ன தெரியுமா? அவங்க வாயை மூடிட்டு எடுக்கிறாங்க. எல்லா இடத்துலயும் தண்ணி படுது, நாக்குல மட்டும் தண்ணி படல. இவங்க நல்லவங்க. அதனாலதான் எலிசபெத் என்ன சொல்றாங்க பாருங்க, 24வது வசனத்துல, ஜனங்களுக்குள்ள எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக. அப்ப நிந்திக்கப்பட்டிருக்கிறாங்க. தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்கள், ரொம்ப நல்லவங்க.
நிந்திக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனாலும் ஜனங்களுடைய பார்வை, யோபு 4வது அதிகாரம் 7வது வசனத்துல யோபுவின் நண்பர்கள் வந்து யோபுவை குறித்து என்ன சொல்றாங்க அங்க? குற்றமில்லாமல் அழிந்தவன் உண்டோ? சன்மார்க்கர் அதம் பண்ணப்பட்டது எப்போ? இதை நினைத்து பாரு. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்க, ஏதாவது தப்பு பண்ணிருப்ப, ஏதாவது தப்பு பண்ணிருப்ப. கர்த்தர் என்ன சொன்னார் யோபுவை சோதித்ததை குறித்து? யோபு 2வது அதிகாரத்தில் 3வது வசனத்துல கர்த்தர் என்ன சொன்னார்? முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதும். ஒரு ரீசன் கிடையாது. பரலோக சமூகத்திலே பேசப்படுகிறது யோபு சோதிக்கப்படுகிறதுக்கு ரீசனே கிடையாது. ஆனா அவர் விட்டாலும் நம்ம விட மாட்டோம். சிலர் சொல்லுவாங்க, ஆண்டவரே மன்னித்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன். ஆமென். எதற்காக இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் தெரியுமா? பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பார்வை நமக்குள்ளே வந்து விடவே கூடாது. இவங்க வாழ்க்கையில இன்னும் ஒண்ணு நடக்கலையே, இவங்களுக்கு இன்னொரு வழி, அது அவங்களுக்கு ஆண்டவருக்கு இடையே உள்ளது. நம்ம என்ன செய்யலாம்னா, உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்றோம், அல்லது இந்த வசனத்தை வச்சு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க. இப்படி அவர்களை விசுவாசத்துக்கு நேராய் நடத்துவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்யணும். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். டவுன் ஆக்கிரவே கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. கடந்த நாள்ல ஒருத்தங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, ஒருத்தங்க வந்து அவங்க கிட்ட கேட்டாங்களாம். என்ன கேட்டா, அத நீங்க தானே அந்த உங்க வீட்டு உங்க பிள்ளைகளுக்கு யாருக்குமே திருமணமே நடக்காத அந்த பிள்ளைகளுக்கு அம்மா தானே நீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். எப்படி இருக்கும்? அதாவது அவங்களுக்கு விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கணும், ஒரு குத்தையும் கொடுக்கணும். யாரு என்ன எப்போ அப்படின்னு உங்களுக்கு அறிய வேண்டும் என்று விரும்பினால் வீட்டுல போய் கண்ணாடி பாருங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, நம்ம உடனே ஜட்ஜ் பண்றது ஈஸியா இல்ல இல்ல. ஆனந்த சகரியாவை பாருங்கள், அவன் இன்னும் தேவ சமூகத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறான். இன்னும் ஆண்டவருடைய சமூகத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் இவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணி உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்றால் எவ்வளவு ஜெபம் பண்ணி இருப்பார் இதற்காக, எவ்வளவு கண்ணீர் வடித்திருப்பார் இதற்காக. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தேவனை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலே ஒரு காரியம் தாமதமாகிறது என்றால் அதிலே அவர்களுக்கான நன்மை மட்டுமல்ல, அவருக்கான பெரிய திட்டமும் இருக்கிறது. நம்புறவங்க மட்டும் கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அதாவது பர்திமேயு என்கிற குருடனுக்கு கர்த்தர் பார்வையை கொடுக்கிறார். இன்னொரு குருடனை ஒரு ஊரே கூட்டிட்டு வராங்க இயேசு கிட்ட பார்வை கொடுக்கிறதுக்கு. இயேசு அந்த பார்வையும் கொடுக்கிறார். ஆனா இன்னொரு பிறவி குருடன் அவன் வழியில உட்கார்ந்து இருக்கிறான். பர்திமேயுக்கு கர்த்தர் எப்படி பார்வையை கொடுத்தார் தெரியுமா? ஆமென், நீ பார்வை அடைவாயாக, அவ்வளவுதான். அந்த கிராமத்திலிருந்து ஒருத்தனை கூட்டிட்டு வந்தாங்களா, அவனுக்கு எப்படி பார்வை கொடுக்கிறார் தெரியுமா? கண்ணுல கை வைக்கிறார், உமிழ்ந்து பார்வையை கொடுக்கிறார். சிம்பிளா முடிச்சிட்டார். ஆனா அந்த பிறவி குருடன் ஒருத்தன் இருக்கிற போது, அதாவது இவன் இப்படி பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா? இப்படி ஏன் ஆண்டவர் பேச அலோவ் பண்றார்? இதுதான் புரிய மாட்டேங்குது. அவங்க வாயை அடைச்சிருக்கணும்ல ஆண்டவர். இன்னும் பாருங்க, ஏன் பர்திமேயுவை பார்த்து ஏன் இப்படி கேட்கல? இன்னொருத்த குருடன், எத்தனை குருடர்களை குணமாக்கினார், ஒரு குருடனையாவது பார்த்து இப்படி கேட்டாங்களா? ஆனா இவனை பார்த்து கேட்கிறாங்க. அதாவது நமக்கு எதிராக கொஸ்டின் வைக்கிறாங்கல்ல, ஏதோ அவங்க லைஃப்ல எல்லாம் நடந்தது போல. ஆனா இந்த இடத்துல தான் ஒரு தேவ பிள்ளை புரியணும், அவங்களுக்கும் நடக்கல, எனக்கும் நடக்கல. ஆனா அவங்களுக்கு நடக்காதது கொஸ்டின் இல்ல, எனக்கு நடக்காதது கேள்வியாகுது. மற்றவர்களுக்கு நடக்காதது கேள்வி இல்ல, எனக்கு நடக்காதது கேள்வி ஆகுது. அப்படி ஒரு கேள்வி ஆகுதுனாலே புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் எனக்கு செய்ய போறதில் அவருடைய நன்மை மட்டும், எனக்கான நன்மை மட்டுமல்ல, அவருடைய பெரிய திட்டமே இருக்கிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு செய்தி இதுதான். மற்றவர்களுக்கு நடக்காதது கேள்வியாகவில்லை. மற்றவர்கள் குருடனாய் பிறந்த போது பரிதாபப்பட்டார்கள். ஒரு ஊரே சேர்ந்து இயேசுட்ட கொண்டு வராங்க, பாவம்பா. இயேசு அவனை கையை பிடிச்சு தனியா கொண்டு போய் சுகத்தை கொடுக்கிறார். ஆமென். ஒவ்வொரு பிரச்சனையிலும். ஆனா இவன் இப்படி பிறந்தது யார் செய்த பாவம்? ஏன் இங்க இப்படி ஒரு சிச்சுவேஷனை கர்த்தர் அலோவ் பண்றார் அப்படின்னா, இயேசு அவனுக்கு பார்வையை கொடுக்கும் போது என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஆமென். கர்த்தருக்கு மகிமை. 9வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்திலே, நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிற. கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் இங்க அவனுக்கு ஒளியை கொடுக்கும் போது அவர் அங்கே தம்மை வெளிப்படுத்துகிறதை பார்க்க முடியும். அவன் கண்ணுக்கு பார்வை கொடுப்பதின் மூலமாய் ஜனங்கள் பார்க்கணும். எதை பார்க்கணும் தெரியுமா? இந்த உலகத்துக்கு ஒளியாய் வந்தவர் இயேசு கிறிஸ்து. இது ரிலேட்டடா தான் அடுத்த மாதத்துக்கு, அதாவது நாளைக்கு கர்த்தர் வாக்குத்தத்த வார்த்தையை கொடுத்திருக்கிறார்.
என் வாழ்க்கையில கர்த்தர் ஒன்று செய்கிறது, கர்த்தர் ஒன்று நடப்பிக்கிறது. நன்றாய் புரிந்து கொள். அதுதான் பர்திமேயுவே சத்தம் போடாதுன்னு தான் சொன்னாங்க. இன்னொரு குருடனை ஊரே கூட்டிட்டு ஆண்டவர்ட்ட வந்து விடுறாங்க, பாவம் ஆண்டவரே. ஆனா நான் குருடனா இருக்கிறது மட்டும் கொஸ்டின் ஆகுது. என் வாழ்க்கையில நடக்கிறது மட்டும் கேள்வி ஆகுது. இவன் தேவனை ஆராதிக்கிறவன் அல்லவா? ஆமென். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட போது அப்படித்தானே கொஸ்டின் பண்ணாங்க. ஏதோ அப்பா அப்பா பிதா பிதான்னு சொன்னாரு, ஏதோ இவர் தான் குமாரன் மாதிரி பேசிட்டு இருந்தாரு. அப்படிதான் நம்முடைய ஃபெய்த்தை கொஸ்டின் பண்ணுவாங்க, நம்முடைய ஜெபத்தை கேள்வி கேட்பாங்க, எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஜெபிக்கிறது, ஆண்டவருக்காக நிக்கிறது, ஆமா ஆண்டவருக்கு அடுத்த காரியத்துல நம்ம காட்டுகிற உற்சாகம், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு காரியம் நம்முடைய வாழ்க்கையில தாமதமாகுது வரும்போது வந்து கேள்வி வரும்.